அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் பேரருள் பொழியப்படட்டும் என்று பிரார்த்தித்து தொடங்குகிறேன். மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக வருகின்ற செப்டம்பர் 16ஆம் தேதி தமிழ்நாட்டில் பகற்கொள்ளையடிக்கும் சுங்கச்சாவடிகளை கண்டித்து சுங்கச்சாவடிகள் முற்றுகை போராட்டம் நடத்தவிருக்கின்றோம். இந்த போராட்டத்திலே பெருந்திரளாக பங்கு கொண்டு மக்கள் உரிமைக்காக, மனித நேயத்திற்காக களத்திற்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். National Highways Authority of India, அதாவது தேசிய நெடுஞ்சாலை ஆணையகம், நஹாய் என்று சுருக்கமாக சொல்வார்கள். அதன் கட்டுப்பாட்டில் சாலைகளிலே சுங்கச்சாவடிகள் செயல்பட்டு வருகின்றன. தமிழ்நாட்டிலும் அப்படிப்பட்ட சுங்கச்சாவடிகள் இயங்கி வருகின்றன. தமிழ்நாட்டில் இயங்கி வரக்கூடிய சுங்கச்சாவடிகளில் பல அதனுடைய கால அளவு கடந்த பிறகும் காலாவதியான நிலையில இயங்கி வருகின்றது. அதாவது சாலை போட்ட பிறகு அதற்குரிய கட்டணத்தை வசூலித்த பிறகும் கூட தொடர்ச்சியாக அந்த சுங்கச்சாவடிகள் கட்டணங்களை வசூலித்து வருகின்றார்கள். இதற்கு நல்ல ஒரு உதாரணம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள பரனூர் சுங்கச்சாவடி. இந்த சுங்கச்சாவடி 2019இல் காலாவதியானது. ஆனாலும் கூட அது தொடர்ந்து கட்டண வசூலை செய்து வருகிறது. இதுபோல தமிழ்நாட்டில் இன்னும் பல காலாவதியான சுங்கச்சாவடிகளும் இயங்கி வருகின்றன. தமிழ்நாட்டில் ஏற்கனவே 67 சுங்கச்சாவடிகள் இருக்கின்ற நிலையில புதிதாக விழுப்புரம், திருவண்ணாமலை மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டங்கள்ல 3 சுங்கச்சாவடிகளை நாங்கள் அமைக்கவிருக்கின்றோம் என்று தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் நஹாய் அறிவித்துள்ளது. இதன் மூலமாக சுங்கச்சாவடிகளின் எண்ணிக்கை 70ஆக உயர்கிறது. இது போதாது என்று இன்னும் புதிதாக 10 சுங்கச்சாவடிகள் தமிழ்நாட்டில் தொடங்கவிருக்கின்றன என்று அறிவிப்பும் வெளியாகியிருக்கின்றது. இந்த சுங்கச்சாவடிகளிலிருந்து அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, தினந்தோறும் எவ்வளவு வசூலாகின்றது என்றால் ரூபாய் 60 கோடி சுங்க கட்டணமாக தினமும் வசூல் செய்யப்படுகிறது. ஆண்டிற்கு 18,000 கோடி ரூபாய் தமிழக மக்களுடைய பணம் கொள்ளையடிக்கப்படுகிறது. ஆண்டுதோறும் ஏப்ரல் மற்றும் செப்டம்பர் மாதங்கள்ல இந்த சுங்கச்சாவடிகளுடைய கட்டணம் 5 முதல் 7 விழுக்காடு, அதாவது ரூபாய் 5 முதல் 150 வரை ஒவ்வொரு ஆண்டும் உயர்த்தப்படுகிறது. பேருந்து, லாரி போன்ற கனரக வாகனங்களுக்கு 3 மாதத்துக்கு ஒரு முறை சாலை வரி வசூலிக்கப்படுகிறது. மற்ற வாகனங்களுக்கு இருசக்கர வாகனம், அதை போல மகிழுந்து போன்றவற்றுக்கெல்லாம் வாகன பதிவு செய்யப்படும் போது வாழ்நாள் வரி என்று ஆண்டுக்கு ரூபாய் 7,000 கோடி தமிழ்நாட்டிலிருந்து மட்டும் வரியாக வசூல் செய்யப்படுகிறது. ஆனாலும் கூட சுங்கச்சாவடி கட்டணம் என்ற பெயரிலே சாமானிய மக்களிடம் பெரும் பணம் கொள்ளை தொடர்ந்து அடிக்கப்பட்டு வருகிறது. சுங்கச்சாவடியை கடக்கும் அரசு உயர் அதிகாரிகள், காவல் அதிகாரிகள், என்னை போன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல் கட்சிகளிலே பெரும் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் சுங்க கட்டணத்திலிருந்து விதிவிலக்கு அளிக்கப்படுகிறார்கள். ஆனால் சாமானிய மக்கள், வாடகை கார் ஓட்டுநர்கள், அன்றாட வியாபாரிகள், மக்களின் பயன்பாட்டிற்கான பொருட்களை கொண்டு செல்லக்கூடியவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். இதன் மூலம் இந்த பண சுமை அன்றாட விலைவாசியை உயர்த்தி மக்களை வதைக்கின்றது என்று சொன்னால் அது மிகையாகாது. கேரளாவுடன் ஒப்பிட்டால் 9 சுங்கச்சாவடிகள் மட்டுமே தமிழ்நாட்டில் இருக்க வேண்டும். மகாராஷ்டிர மாநிலத்திடம் ஒப்பிட்டால் 15 சுங்கச்சாவடிகள் மட்டும்தான் தமிழ்நாட்டில் இருக்க வேண்டும். ஆனால் தமிழ்நாட்டில் 70 சுங்கச்சாவடிகள் இப்போது அமைக்கப்பட்டு சுங்க கட்டணம் என்ற பெயரில மக்களை வஞ்சிக்கக்கூடிய இந்த செயலை கண்டித்துதான் நாம் 16ஆம் தேதி மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக இந்த போராட்டத்தை நடத்துகிறோம். அரசு நிர்ணயித்த விதிகளின்படி பல சுங்கச்சாவடிகள்ல ஆம்புலன்ஸ் வசதிகள் கிடையாது. பல மைல்கள் கடந்து பயணிக்கும் வாகன ஓட்டிகளுக்கு ஓய்வு அறை வசதிகள் கிடையாது. தேசிய நெடுஞ்சாலைகளிலே விபத்துகள் அதிகரித்து வருகின்றன, அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில். ஆனால் அந்த விபத்து நடந்தால் உடனடியாக நிவாரணத்திற்கும் சிகிச்சைக்கும் வருவதற்கான கட்டமைப்புகள் பல இடங்களில் போதுமான அளவுக்கு இல்லை. முறையான அவசர உதவிகளோடு சாலை பராமரிப்பும் நடைபெறுவதில்லை. சுங்க கட்டணம் செலுத்தி நாம் செல்லக்கூடிய சாலைகளிலும் கூட கரடு முரடான பாதைகள் இருப்பது யதார்த்தமான உண்மை. எனவே காலாவதியான பரனூர் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட தமிழ்நாட்டில் உள்ள சுங்கச்சாவடிகளை உடனடியாக மூட வேண்டும். கேரளாவின் அளவுகோலை பயன்படுத்தி தமிழ்நாட்டில் 9 சுங்கச்சாவடிகளை தவிர மற்ற அனைத்து சுங்கச்சாவடிகளும் மூடப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தான் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக வருகின்ற செப்டம்பர் 16ஆம் தேதி சுங்கச்சாவடி கொள்ளைகளை கண்டித்து மாபெரும் முற்றுகை போராட்டம் நடைபெறுகிறது. மக்கள் பணத்தை சுரண்டி கொண்டிருக்கும் சுங்கச்சாவடிகளை அகற்ற கோரக்கூடிய இந்த நியாயமான மனிதநேயமிக்க போராட்டத்திலே மக்கள் அலைதிரளென பங்கு கொண்டு ஜனநாயக ரீதியாக அமைதியான முறையில நம்முடைய எதிர்ப்புகளை காட்டுவோம். வாருங்கள், உரிமைக்காக குரல் கொடுப்போம். சுங்கச்சாவடி கொள்ளைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்போம். நன்றி.